தம்பி,
ஹலோ அண்ணா சொல்லுங்க.
நீ என்ன வார்த்தை சொல்றீங்க? நான் என்ன பேசுனேன்னு சொன்ன நீ?
நீங்க சொல்றது கரெக்டு. நீங்க வந்து உங்க கருத்தா இருங்க.
இரு, வெயிட் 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 வெயிட்.
உங்க உங்க கருத்துல வந்து நீங்க எப்படி கொண்டு வரீங்க தெரியுங்களா?
இங்க பாரு தம்பி, இங்க பாருப்பா தம்பி, தம்பி இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, இங்க பாரு, இருப்பா.
சொல்ல எல்லாமே ஒரே கருத்து தான். நீங்க வந்து சொல்லுங்க.
நான் தான் ஃபோன் பண்ண உனக்கு இல்லையா?
ஆமா சொல்லுங்க.
நான் முதல்ல பேசுறேன், அப்புறம் நீ பேசு.
சரி, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க.
நான் வந்து சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை.
சரி
முஸ்லீம்கள் ஓட்டு போடல, bjp கூட்டணியில் இருந்தப்பவும் போடல, bjp கூட்டணி இல்லாதப்பவும் போடலன்னு சொன்னேன்.
சரி சரி
உனக்கு ஒரு சின்ன கணக்கு சொல்றேன் கேட்டுக்கோ.
சரி
நான் வந்து மொத்த நிறைய எங்கிட்ட புள்ளி விவரம் இருக்குது, இருந்தாலும் உனக்கு ஒன்னே ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேலுமணி நின்னாரு.
சரி சரி
வேலுமணிக்கு எத்தனை ஓட்டு விழுந்துச்சு தெரியுமா உங்க வார்டுல, கரும்புக்கடை வார்டுல தெரியுமா
சரிங்க. சரி சொல்லுங்க, சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, சொல்லுங்க.
தம்பி? தெரியுமான்னு கேட்டு தெரியும்னு சொல்லி இல்லை இல்லை தெரியாது.
தெரியாது தெரியாது, சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க சார், சொல்லுங்க.
ஆயிரத்தி அறநூறு ஓட்டு.
சரிங்கண்ணா
அதே நேரத்தில் dmk க்கு பத்தாயிரத்தி சில்லற ஓட்டு.
சரிங்கண்ணா
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்ம bjp கூட இருந்தோம், ஏடிஎம்கே, ஆயிரத்தி அறுநூறு ஓட்டு விழுந்துச்சு.
சரி சரிங்கண்ணா சரிங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல bjp கூட இல்லை, ஏடிஎம்கேவும் உங்க எஸ்டிபியும் ரெண்டும் சேர்ந்து நின்னோம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அப்போ எஸ்டிபி நான் எங்கிட்ட வேலுமணிகிட்ட நான் சொன்னதை சொல்லி இதை இதை நீ ரெக்கார்ட் பண்ணி உங்க சகோதரர்களுக்கெல்லாம் போட்டு விடு, அதுக்கு தான் சொல்றேன் நான். நீ எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவீன்னு எனக்கு தெரியும், சொல்றேன்.
சரிங்கண்ணா சரி சொல்லுங்கண்ணா.
வேலுமணி என்கிட்ட கேட்டப்போ நான் சொன்னேன், எஸ்டிபிக்கு மூவாயிரம் ஓட்டு இருக்குது, கரும்பு கடையில் மூவாயிரம் ஓட்டு இருக்குது, நமக்கு வந்து ஒரு மூவாயிரம் ஓட்டு விழுகும், ஆறாயிரம் ஓட்டு விழுகும்னு சொன்னேன்.
சரிங்க சரிங்கண்ணா. சரிங்க
ஆனா எவ்வளவு ஓட்டு வந்துச்சு தெரியுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல mp தேர்தலில் தெரியுமா?
சரிங்க சரிங்கண்ணா. தெரியாது, சொல்லுங்க, அது நீங்களே சொல்லுங்க, தெரியாது எனக்கு.
தெரியாது. ஓகே, அதான் சொல்றேன், ஆயிரத்தி இரநூறு ஓட்டு விழுந்துச்சு.
சரிங்கண்ணா
அப்ப மற்ற ஓட்டெல்லாம் எங்க போச்சு? அதுதான் என் கேள்வி.
சரிங்கண்ணா
நான் வந்து அதிமுக, அப்புறம் தான் ஜமாத்து இல்லையா?
சரிங்கண்ணா.
ஆரம்பத்துல நான் அதிமுக, அதுல இருந்து மேல வந்தேன்.
சரி
அப்புறம் ஜமாத்து சில காரணங்களுக்காக ஜமாத்துக்கு வந்து சேர்ந்தேன். அதுக்கு நான் என்ன காரணத்துக்கு சேர்ந்தேனோ அதுக்கான வேலைகள்லாம் நான் செஞ்சேன் ஜமாத்துக்கு. அதை நான் எடுத்து சொல்லி பெருமை சேரிக்க நான் விரும்பல மற்றவங்க மாதிரி.
சரி சரி
நான் என்ன ஜமாத்துக்கு செஞ்சேங்கிறது இந்த அதில் கார் பலன் பெற்றவங்க தெரியும், அது அடுத்து அல்லா அறிவான், தெரிஞ்சுதா?
சரிங்கண்ணா சரிங்க
அதனால நான் சொன்ன ஸ்டாண்டு கரெக்டு.
சரிங்க சரிங்க சரிங்க
நீங்க நாங்க அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமேலு எல்லாரும் சொன்னாங்க bjp விட்டு வெளியே வந்தா முஸ்லீம் ஓட்டு போடுவாங்க.
சரி சரி
வேலுமணி அதுல முன்னாடியே நின்று அப்படி வேலுமணி கிட்ட போய் நம்ம ஜமாத்காரங்க க முஸ்லீம்கள் போய் சொன்னாங்க, நீங்க bjp விட்டு வெளியே வாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோன்னு சொன்னாங்க.
சரிங்கண்ணா. சரிங்க
அதை நம்பி அவர் எல்லாத்துக்கிட்டையும் சொன்னார். எடப்பாடி கிட்ட போய் சண்டை போட்டார் அவரு, சி வி சண்முகம், நிறைய ஆட்கள் வெளியே வரணும் ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, bjp ஓடு இருந்தங்காட்டிக்கு நமக்கு ஓட்டு போடலன்னு சொன்னாங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
வெளியே வந்தாங்க.
சரிங்கண்ணா.
இப்போ அவர் சொன்னார் சிறுபான்மை மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி வெளியே வந்தார்.
சரிங்க
ஆனால் இருபத்தி நாலு result இருபத்தொன்னு விட ரொம்ப மோசமா இருக்குது.
சரி சரி
அப்ப எங்க கட்சியுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருக்குது.
சரிங்க.
இந்த tamilnadu ல இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கூட்டணி இல்லாம எந்த கட்சியும் ஜெயிச்சதில்லை.
சரி.
ஆகவே நம்ம கூட்டணி போடணும்.
சரிங்க.
திமுக கூட கூட்டணி போட முடியாது.
சரிங்க.
ஆகவே நீங்க bjp கூட கூட்டணி போடுங்க, கட்சிக்கு ஒரு வலுவாகும், ஸ்ட்ரென்த் ஆகும்.
சரி. சரி.
உண்மையே சொன்னேன் நான், தப்பு சொல்ல. நான் வந்து ஒரு கட்சிக்காரன்னா உண்மையை தான் சொன்னேன்.
சரிங்க. சரி.
முஸ்லீம்கள் நமக்கு ஓட்டு போடல, எல்லாம் திமுக தான் போட்டாங்க.
சரிங்க.
நாலு வருஷம் ஆச்சு.
ஆ.
இதே உங்க எஸ்டிபி உடைய இவர் நெல்லை முபாரக் கூட மெட்ராஸ்ல வந்து துணை காஜா இஃப்தார்ல கலந்துக்கிட்டு பேசினார்.
சரி. சரிங்க.
stalin அது இருந்தாரு, பேசினார். நான் என்ன சொல்றேன், நாலு வருஷத்துல முஸ்லீம்கள் ஓட்டு வச்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல stalin முதலமைச்சர் ஆனார்.
சரி. சரி. சரிங்க.
ஒன்பது பர்சன்ட் ஓட்டுல ஏழு பர்சன்ட் ஓட்டு தான் முஸ்லீமுக்கு dmk ல, ரெண்டு பர்சன்ட் மற்ற கட்சிக்கு, இன்க்ளூடிங் ஏடிஎம்கே.
சரி. சரி. சரிங்க. ம்.
ஆட்சிக்கு வந்தார். இந்த நாலு வருஷத்துல சமுதாயத்துக்கு என்ன செஞ்சாரு?
சரிங்க.
ஏன் நம்ம சமுதாய மக்கள் அதை பத்தி கேட்கல? எந்த அமைப்புமே ஏன் கேட்கல?
சரிங்க.
மூன்றரை பர்சன்ட் இல்ல உள்ள இட ஒதுக்கீடு கொடுத்தாங்க.
சரி சார். சரிங்க.
ஜெயலலிதா இருந்தப்போ அந்த அம்மா கமிஷன் போட்டாங்க. அடுத்தது கலைஞர் வந்தாங்க, இட ஒதுக்கீடு கொடுத்தாங்க.
சரி. சரி.
அதுல எத்தனை பேர் வேலை வாய்ப்புல பயன்படுறாங்க, படிக்கிறதுல பயன்படுறாங்க தெரியுமா?
சரி.
ஏன் அதை அதிகப்படுத்தி கொடுங்கன்னு எல்லாரும் கே நாங்க எடப்பாடி கிட்ட கேட்டோம்.
சரி. சரி.
எடப்பாடி இதே வந்து இந்த நம்ம சங்கம மன்றத்துக்கு வந்திருந்தப்போ கேட்டோம், ஏழு பர்சன்ட் கொடுங்கன்னு கேட்டோம்.
சரிங்க.
இனாயத்துள்ள பத்து பர்சன்ட் கொடுங்கன்னு கேட்டாரு. ஆட்சிக்கு வந்து அதை உயர்த்தி கொடுக்குறேன்னு எங்ககிட்ட ஜமாத்துக்கிட்ட சொன்னார்.
சரிங்க.
ஓகே, ஆகவே இது வந்து முஸ்லீம்கள் ஓட்டை வாங்கிட்டு திமுக ஏமாத்திட்டு இருக்குது.
சரிங்க. சரி. சரிங்க.
எங்களுடைய அன்னை போல இருக்கக்கூடிய அண்ணா திமுக காரங்களுடைய ஆதங்கம், நாம் கூட்டணி அமைக்கணும், திமுக தோற்கடிக்கணும்.
சரி.
எந்த கட்சி ஆரம்பிச்சாலும் எந்த கட்சி தேர்தல்னாலும் ஜெயிக்கணுங்கிறது அவங்க நோக்கம்.
சரி. சரிங்க.
இப்ப இன்னும் ஒன்றும் இல்லை, இன்னொன்னு உங்ககிட்ட சொல்றேன், நீ மற்றவங்கள்ட்ட சொல்றதுக்கோசரம் தான் உங்கள்கிட்ட சொல்றேன்.
சொல்லுங்க. சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுகவும் bjp வாங்கின ஓட்டை சேர்த்துனா இருபத்தி ஓரு இடங்கள்ல அண்ணா திமுக bjp கூட்டணி ஜெயிச்சிருக்கும்.
சரிங்க. சரிங்க.
உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் எடுத்துக்கோ, திமுக ஒன்றரை லட்சம் ஓட்டு ஜெயிச்சாங்க.
சரிங்க.
அண்ணா திமுக ரெண்டே கால் லட்சம் ஓட்டு வாங்கினா, annamalai நாலே கால் லட்சம் ஓட்டு வாங்கினா, ரெண்டையும் கூட்டினா யார் ஜெயிப்பாங்க?
சரிங்க. சரிங்க. ஆ.
இல்ல சொல்லு, யார் ஜெயிச்சிருப்பாங்க?
சரிங்க. ஏடிஎம்கே.
annamalai ஜெயிச்சிருப்பான்.
annamalai ஜெயிச்சு. ஆ.
இருபத்தோரு இடங்கள் நாங்க ஜெயிச்சிருப்போம். இன்னைக்கு மூணு பேர் கேபினெட் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க, அஞ்சு பேர் கேபினெட்ல ராஜாங்க ஸ்டேட் மினிஸ்டர் ஆயிருப்பாங்க.
சரிங்க. சரி.
அந்த வாய்ப்பை எடப்பாடி இழந்துட்டார்.
சரி.
ஏன்னா bjp விட்டு வெளியே வந்தங்காட்டி. ஒரு தனி மனிதனா ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய நிலைமை எப்படி சிந்திச்சிருப்பார்?
சரிங்க. சரிங்க. ஆனா சரிங்க.
ஆகவே இவரு இரு ஒரு ஒரு நிமிஷம்.
நீங்க நீங்க வந்து சரி
அதனால இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்னை போல இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பேர் எடப்பாடிட்ட சொன்னது மீண்டும் bjp கூட்டணி வைக்கணும்னு சொன்னாங்க.
சரி
இதுதான் நடந்தது.
சரிங்க.
இந்த கூட்டணி ஏன் வந்துச்சுன்னா கேளுப்பா, இந்த கூட்டணி ஏன் வந்துச்சுன்னா அந்த கூட்டத்தில் எங்கிட்ட கேட்டாங்க.
இல்லை, நான் அது வந்து நான் என்ன சொல்றேன் தெரியுங்களா? சரிங்க சரிங்க
அங்கே எனக்கு தெரிஞ்ச ரெண்டு முஸ்லீம்ஸ் இருந்தாங்க.
சரிங்க
ஏங்க bjp? அதுக்கு நான் சொன்னேன் மீட்டிங்ல விளக்கம் சொல்றேன்னு நான் சொன்னேன். இதில் நான் சொன்னதுல ஏதாச்சும் பொய் தப்புன்னு சொன்னா சொல்லு, நான் திருத்திக்கிறேன்.
சரிங்க. இல்லை, நான் இப்போ நான் என்ன உங்கள்கிட்ட ஒன்று ஒரு சின்ன விஷயம் இதை கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ ஐக்கிய ஜமாத்தில் பொறுப்பில் இருக்கீங்களா?
ஆமா இருக்கிறேன், சொல்லு. அதனால என்ன
அப்போ நான் ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேங்கண்ணா.
சொல்லு.
நீங்கள் பேசுனது கட்சி சார்பாக பேசுனது தப்பே கிடையாது. அது உங்களுடைய கட்சிக்கு காட்டக்கூடிய விசுவாசம், விசுவாசி நீங்கள், சரிங்களா?
ஓகே சரி, ஓகே
நீங்கள் வந்து அம்மா ஜெயலலிதா அம்மையார் இருந்ததுலேருந்து விசுவாசியாக இருக்கிறீங்க, எனக்கே தெரியும்.
ஓகே. அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் காலத்துல இருந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஓகே.
விசுவாசியாக இருக்கிறீங்க. நீங்கள் நீங்கள் வந்து உங்களுடைய அடைமொழி தெரியும், எனக்கு பேர் தெரியும். நீங்கள் அண்ணா தொழிற்சங்கத்தில் இருந்தவங்க, அதுவும் எனக்கு தெரியும். உங்கள் பூர்வீகம் எல்லாம் எனக்கு தெரியும். அதெல்லாம் வேறங்க.
பூர்வீகம் என்னப்பா தெரியும் உனக்கு?
நீங்கள் வந்து ஒரு ஒரு பூர்வீகம், நீங்கள் உங்கள் உங்கள் தங்கச்சி மேட்டுப்பாளையம்,
சரி, அது ஒரு பூர்வீகமா?
இதெல்லாம் அதுதான் பூர்வீகம் எனக்கு தெரிஞ்சது.
என் பூர்வீகம் உனக்கு தெரியாதுப்பா.
இல்லை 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 நான் என்ன சொல்றேன்னா, உங்களை உங்களை எனக்கு தெரியும், என்ன உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது.
இல்ல இல்ல, என் பூர்வீகம் எல்லாம் இருப்பா. ஆ அதை சொல்லு, எனக்கு தெரியாது உன்னைய சொல்லு.
உங்க உங்களை எனக்கு தெரியும், உங்களை எனக்கு தெரியும்.
தம்பி தம்பி இங்க பாருப்பா, சொல்லுங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னு நல்லா கருத்துக்குங்க. நீங்க வந்து க கட்சியினுடைய விசுவாசத்துல இல்லை, சரி, அது நான் அதை நான் விட்டுருங்க, அதை நம்ம எடுத்துடுறேன் நான்.
பூர்வீகம் தெரியும்னு சொல்லாத, பூர்வீகம் உனக்கு தெரியாது. ஓகே
நான் என்ன சொல்ல வரேன், இல்லை நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து இருங்க, நீங்க வந்து அண்ணா நீங்க வந்து ஏடிஎம் கூடிய விசுவாசியா இருங்க, நான் வேணான்னு சொல்லலை.
சொல்லு, விட்டுரு, சொல்லு.
அதுக்கு முன்னாடி நீங்க வந்து அந்த சப்ஜெக்டை சொல்றதுக்கு முன்னாடி ஐக்கிய ஜமாத்துல பொறுப்புல நீங்க ரிசைன் பண்ணிருக்கணும். நீங்க ரிசைன் பண்ணிட்டு ஒரு பொறுப்புல இருக்கிறவங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எதுக்குன்னு கரெக்டுப்பா, தப்பா இல்லப்பா.
நீங்க இப்ப நீங்க பேசுறது தப்பே இல்லை.
தம்பி தம்பி இருப்பா இருப்பா.
இல்ல நீங்க பேசுனது தப்பே இல்லை. நீங்க கூட்டணி வைங்க.
இப்ப நீ சொன்ன இப்ப இருப்பா இருப்பா. இப்ப நீ சொன்ன இல்ல இருப்பா.
இல்ல நீங்க கே நீங்க இருங்க, நீங்க என்ன பேச விடணும்.
இல்ல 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 கேட்டு நான் தான் சொல்றேன், நீ ரிசைன் பண்ணணும்னு இல்ல இல்ல நீ ரிசைன் பண்ணுன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன?
நீங்க பேசுறதுக்கு நான் அமைதியா நான் எல்லாமே கேட்டேன். நான் பேசுறது கொஞ்சம் நீங்க கேளுங்க.
நான் என்ன எது பொய்யா என்ன சொல்லிட்டேன்
காரணம் என்ன தெரியுங்களா? காரணம் அதுதான் அதுதான் நான் சொல்லிடுறேங்க. அடுத்தடுத்து நான் வரேங்க, என்னை பேச விடுங்க.
தம்பி? இல்லப்பா, இங்க பாருப்பா.
நீங்க நான் ரிசைன் பண்ண, நீங்க ரிசைன் இல்லை, எனக்கு கொஞ்சம் பேச விடுங்க. நீங்க பேச நீங்க என்ன பேச விட்டாதான் நான் பேச முடியும், இல்லை நான் மறந்துடுவேன்.
இல்ல இல்லப்பா, இல்ல இவரு ஒரு நிமிஷம் இரு. நீ வந்து என்னை ரிசைன் பண்றேன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
சரிங்க,
நான் என்ன அங்க அங்க போய் ஐக்கிய ஜமாத் பேர் சொல்லி மிஸ்யூஸ் பண்ணேன்னா?
அதை தான் சொல்ல வரேங்க, அதை சொல்ல வரேங்க. அப்படி இல்ல, உங்களை யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
இல்ல இல்ல இருப்பா, அங்க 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 இருக்கிற அங்க இருக்கிற யாருக்கும் தெரியாது.
ஐக்கிய ஜமாத்துல இருக்கிறவரு
ஓகே, நான் சொல்லுங்கள்ப்பா, சொல்ல கேளுப்பா.
அப்படி அல்ல. சரி, அங்க இருக்கிறது தெரியாது, யாருக்கு தெரியாதுன்னா உங்களை ஒரு மீடியா வீடியோ எடுத்துட்டு இருக்குது, சோசியல் மீடியா இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு இன்னைக்கு நியூஸ் இருக்குது, இல்ல எல்லா பக்கமும் தெரிய வரும்.
சரிப்பா, நான் அட எல்லாம் இருக்கட்டும். நான் என்ன சொல்றப்பா, எல்லாம் எல்லா சோசியல் மீடியாவும் தம்பி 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 தம்பி
இப்ப நீங்க நீங்க சார்ந்த ராம்நகர் பள்ளிவாசலுக்குள்ள நீங்க வந்து தொழு வரணும்னு சொன்னா நீங்க ஒரு நீங்க ஒரு கட்சி சம்பந்தப்பட்டவரை நீங்க உள்ள வர முடியாது.
தம்பி சொல்ல கேளுப்பா.
நீங்க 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 எடப்பாடி அண்ணனுக்கு விசுவாசியாவோ இல்ல உங்க கட்சிக்கு விசுவாசியாவோ பள்ளிக்குள்ள வர முடியாது.
இங்க பாரு, நான் சொல்லுங்க. இங்க பாரு, இதெல்லாம் நீங்க எங்கிட்ட சொல்லாதீங்க. அந்த அந்த ராம்நகர் பள்ளியினுடைய வரலாறு அங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியும், உங்களுக்கு தெரியாது.
அல்லாஹ்வுடைய அடியானா மட்டும்தான் அந்த பள்ளிக்குள்ள வர முடியும்.
இல்லப்பா இல்லப்பா, நீ உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா.
நீங்க அல்லாஹ்வுடைய அடியான், அல்லாஹ் உங்களுக்கு படைச்ச ஒரு அடியானா தான் நீங்க அந்த பள்ளிக்குள்ள வர முடியும்.
இங்க பாரு, சரிப்பா, ஓகே. இப்ப நான் இப்ப நான் நான் சொன்னதுக்கான நான்
நீங்க எவ்வளவு பெரிய மினிஸ்டரா இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய இதா இருந்தாலும் நீங்க அந்த பள்ளிக்குள்ள நுழைய முடியாது.
தம்பி இங்க பாரு, இங்க பாரு தம்பி, இங்க பாரு, பள்ளிவாசலுக்குள்ள நுழைய முடியாதுன்னு சொல்லி ஒரு முஸ்லீம் சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்கும் கிடையாது,
அல்லாஹ்வுடைய இது இருந்தாதான் நீங்க உள்ள நுழைய முடியும். இப்ப தெரியுது இல்லைங்களா அதிகாரம் யாருக்கு இல்லைன்னு சொன்னீங்க.
யாருக்கு கிடையாது. அதனால அதனால
ஒட்டுமொத்த மூமி முஸ்லீம்களும் ஓட்டு போட மாட்டாங்கிறது நீங்க ஏன் சொல்றீங்க? நீங்க உங்களுக்கு தெரியுமா ஓட்டு போட மாட்டாங்கன்னு?
அது போடலங்கிறதும் சொன்னேன்,
அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் போட்டிருக்காங்கல்ல, நீங்க உங்களோட கருத்து அந்த ஆயிரத்தி அறுநூறு பேர் போட்டிருக்காங்கல்ல, அப்ப அந்த ஆயிரத்தி அறுநூறு பேருக்கு வலிக்காதா?
அதைத்தான் சொன்னேன் நானும் நானும் அங்க அதான் சொன்னேன் நானு. அந்த ஆயிரத்தி அறுநூறு பேர் எங்க கட்சிக்காரங்க தான்.
கட்சிக்காரனா இருந்தாலும் அவன் முஸ்லீம் தானேங்க.
அதான்ப்பா சொல்றேன். அவங்க அவங்க சரி தம்பி, தம்பி நீ கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
அப்ப அந்த கட்சிக்காரன் உள்ள இருக்கிறான்ல இன்னமும்.
நீ வந்து அதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான பேச்சு நீ பேசல. நான் வந்து எந்த இடத்துலயுமே இது வரைக்கும் இந்த தேதி சொல்ற இங்க பாரு, இருப்பா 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 நீ நீ கேட்ட கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
சரி, நான் நீங்க என்னை பேச விடல, நீங்க என்னை பேச விடாமயே நீங்க ஒரு முடிவு சொல்லக்கூடாது.
இன்னைக்கு வரைக்கும் நீ எதுக்கு நீ ரிசைன் ரிசைன் பண்றேன்னு சொன்னதுக்கு பாரு, நீ ரிசைன் பண்றேன்னு சொன்னதுக்கு சொல்றேன் கேட்டுக்கோ.
நான் நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, ஜமாத்துல நீங்க ஐக்கிய ஜமாத்
எந்த இடத்துலயும் போய் இன்னைக்கு வந்து கூட்டமைப்புல மற்ற இமாம்களுடைய அமைப்பு அமைப்புகள்ல இவங்களெல்லாம் போய் அவங்கெல்லாம் ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்தாங்க, திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்க.
சொல்லுங்க,
இது வரைக்கும் ஐக்கிய ஜமாத்துல ஒரு லெட்டர் கூட எந்த ஜமாத்துலயும் எந்த பள்ளிவாசலையும் எந்த வெளிப்படையாகவும் ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கன்னு நாங்க கேட்டதும் இல்லை, நோட்டீஸ் கொடுத்ததும் இல்லை. இதுதான் உனக்கு பதில். வச்சிரு தம்பி, நீ பேசுறதுக்கு
எந்த பள்ளிவாசல்லையும் ஓட்டு போடுங்க, dmk ஓட்டு போடுங்கன்னு சொன்னது இல்லைங்க. சர்ச்சில் சொல்லுவாங்க,
இல்லப்பா, எல்லாம் அறிக்கை கொடுத்துருக்காங்கப்பா, எங்கிட்ட அறிக்கை இருக்குது, எங்கிட்ட எங்கிட்ட அறிக்கை இருக்குதுப்பா.
சரிங்களா?
இதெல்லாம் சொல்லாத, நீ பொய் பேசக்கூடாது. எப்பவுமே நே கரெக்டா உண்மையை பேசணும். நீ அப்படியே பேசுன, அதுக்கான காரணங்கள் எடுத்து சொன்ன, நீ கேட்ட வீடியோ உனக்கு அனுப்பிச்சேன். எந்த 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 இடத்துலயும்
இல்ல இன்னொன்னு, இஸ்லாமியர்களுக்கு எதுவும் செய்யல, இஸ்லாமியர்களுக்கு எதுவும் செய்யலன்னு சொல்றீங்களா, அதை அதை நீங்க அழிச்சிடுங்க.
எதுப்பா நான் இல்ல இல்லப்பா நான் இந்த
இன்னைக்கு இது இன்னைக்கு முதல்வராக உட்கார்ந்து இருக்கிற stalin ஊன்னு சொன்னா அவருக்கு கேபினெட் அமைச்சர்ல இருந்து எல்லா அமைச்சர் போஸ்டும் கிடைக்கும்.
ஆ
ஆனா அத்தனை ரெய்டுகளுக்கும் பயப்படாம இன்னைக்கு ஒவ்வொரு திட்டங்களையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்ட கூடிய திட்டங்கள் அனைத்தையும் தவிடுபடி ஆக்குறாரு stalin.
யாருக்கு யாருக்கு யாருக்குன்னு இல்ல தம்பி, ஒன்னு சொல்லுப்பா தம்பி, தம்பி இங்க பாருப்பா, ஒன்ன சொல்லு. இந்த நாலு வருஷத்துல தம்பி இங்க பாருப்பா, மறுபடியும் கேக்குறேன், இந்த இந்த நாலு வருஷத்துல இஸ்லாமிய சமூகத்துக்கு தனி நபர்களுக்கல்ல ஒண்ணு சொல்லு, ஒண்ணு சரி, ஓகே ஓகேப்பா, வச்சிருப்பா, நன்றி.
அதுவே மிகப்பெரிய வெற்றி. இஸ்லாமிய சமூகத்துக்கு அவர் இருக்கிறதே ஒரு பெரிய பாதுகாப்பு. அவர் எதுவுமே செய்ய வேண்டாங்க, அவர் எதுவுமே செய்ய வேண்டாம், இஸ்லாமுக்கு நாங்க எதுவுமே செய்யலைன்னு சொல்லிட்டுங்க.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். வாலைக்கும். அப்ப நீ எஸ்டிபி இல்ல, நீ எஸ்டிபி இல்ல, நீ எஸ்டிபி இல்ல, நீ ஒரு திமுக காரன் பேசுற.
ஆனா அவர் இருக்கிற வரைக்கும் இஸ்லாமுக்கு இங்க பாதுகாப்பு.
ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் அஸ்ஸலாம்.